சர்தாம் போடி என்ன நாக்கு நீளது அப்படின்னு உன் தொல்ல தாங்க முடியாம சொல்லிட்டு போயிட்டா இப்பதான் நெருங்க ஆரம்பிச்சேன் என்ன யா முனு முனுக்கற சமையல்ல நீ எதிர்பார்க்கற அளவுக்கு அவ இப்பதான் நெருங்க ஆரம்பிச்சா அதுக்குள்ள போயிட்டாலே என்ன இந்த வளவள பேச்செல்லாம் வேண்டாம் அடுத்த வேளை சமையலுக்கு ஒரு ஆள் வேணும் வந்தா சமையல் வாங்க இல்லனா இந்த வீட்டு வாசப்படிய மிதிக்காதீங்க போங்க புனிஞ்சு வேலை செய்யற சமையல் நான் எங்க போவேன் புனிஞ்சுகிட்டே போய் தாடுறேன் என் செல்ல மகன் சின்ன பாண்டிகாத்தான் நான் சமையல் செய்யறேன் இல்லனா எனக்கு என்ன தலையிட்டா இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு முடிப்பவள் நான் உடனே ஜாலியா சுத்திட்டு வரீங்க ஜாலியா சுத்திட்டு வரல ஜோலியா சுத்திட்டு வர்றேன் பா திரு தெருவா அழிஞ்சு வீதி வீதியா விசாரிச்சு ஒரு அருமையான வேலை காரப்போனா கொண்டாந்துருக்கறேன் சும்மா கிண்ணுன்னு இருக்கால்ல இதுக்கு முன்ன எங்க வேலை செஞ்சேன் ஆஹ் கோட்டை ஜமீன்ல ஜமீனா அப்ப சம்பளம் ஜாஸ்தியா இருக்குமே நான் யாரு

என்ன பாக்குறீங்க ஒரு நல்ல வேலைக்காரிய வீட்ல வைக்க முடியல நம்ம வீட்டுல எந்த வேலைக்காரியும் தொடர்ந்து இருக்க மாட்டேங்கிறாள் பசங்களுக்கும் கழுத வயசு ஆயி போச்சு காலகாலத்துல நல்ல மருமகளா பார்த்து இவங்களுக்கு கட்டி வச்சா அப்புறம் அதுங்க வீட்டை பாத்துக்கும் சரி ஏன் கண்டிஷன் சொல்லிடுற அந்தஸ்து ஜாதி குலம் கோத்திரம் இது முக்கியம் ஆமா இந்த ரெண்டு மூதையும் எந்த படிப்பும் படிக்கல நீ சொல்ற கண்டிஷனை ஒத்துக்கிட்டு இவங்களுக்கு பொண்ணு கொடுக்க யாரும் தயாரா இல்ல புரோக்கர் சொல்லி இருக்கிறேன் பாப்போம் பொண்ணு சும்மா சுண்டுனா ரத்தம் வரணும் அந்த கலர் இருக்கணும்

என்னமோ தக்காளி காலி என்ன சொரக்கா வந்து வச்சுட்டு போகுது இது அவங்க அம்மாங்க அம்மாவா வயசானாலும் வாலிப்பா இருக்காங்க அப்ப வீட்டுல அவங்க வரலீங்களா முதல்ல நாங்க பார்த்து எங்க மனசுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அப்புறம் அவங்க வந்து பாப்பா அதுவும் கரெக்ட் தான் பச்சை கூப்பிடுங்க பாமா பாமா என்ன அங்க கொண்டு போய் கொடுக்குது நான் எங்க இருக்கேன் தகவலை கூப்பிடுங்க இருட்டானதுல சாப்பிடுவோம் அப்பா இது மட்டும் என்ன மர்மம் எல்லாம் பிடிச்சிருக்குல்ல எனக்கு மாமியார பிடிச்சிருக்கு எப்பா சரி கட்டிய பொருங்களே கட்டுவோம் உனக்கு யாருப்பா எனக்கு பார்த்த இளைய பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குப்பா எனக்கு இளைய பொண்ணு தான் பிடிச்சிருக்கு அண்ணா என் லைன்ல கிராஸ் பண்ணாத நீ மூத்த பொண்ணு தான் கட்டிக்கணும் இல்ல இல்ல இளைய தான் கட்டிப்பேன் எனக்கு தான் இளையவ எனக்கு தான் இளையவா மூத்தவ இளையவா மூத்தவா இளையவ

என்ன திடீர்னு தண்ணி அடியில சுடுது என்ன பண்ண கண்டிப்பா தான் இருக்கும் ரெண்டு பேருமே இல்லையா யாரா இருக்கும் நீங்களா தான் இருக்கும் ஒரே குட்டியில ஒரு சாம்பிள் காட்டுறான் ஒண்ணுதான் எனக்கு ஒரு லெட்டர் வந்து லெட்டர் யசோதா வீட்டுக்கு போயிருந்தா போஸ்ட் போன் ஓட குடுக்கலாம் யசோதா வீட்டுக்கு நீங்க எதுக்காக போனீங்க பாப்பா முந்திரி கொட்டை கேட்டுச்சு ஒரு கிலோ கொடுத்துட்டு வந்தேன் அப்ப குடுத்த லெட்டர் தான் எங்காது

படிச்சுட்டு எதுக்கு கிராமத்துல சுத்திட்டு இருக்கணும் இவராது வேலைக்கு போட்டுமே அத்த அனுச்சுங்க சரிமா வேற கிடைக்க ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆனா மாசம் மாசம் மணியா நடந்த மாட்டீங்களா அப்படியே பட்னியா இருந்தா உங்களுக்கு பிடிக்குமா நல்லா கேட்டுக்க மத்த ரெண்டு பசங்களையும் படிக்க வைக்கல ஆனா அவங்க வயக்காட்டுல நல்லா சம்பாதிக்கிறாங்க உன்ன நிறைய செலவு பண்ணி படிக்க வச்ச ஒரு காசு கூட பிரயோஜனம் இல்ல அதுக்கு வட்டியாவது வரட்டும்

வரவே சந்தோஷமா சந்தோஷமா கேரளாவில் பைத்திய வேற மீனிங்க ஏதோ பட்டம் ஓட்ட மாதிரி சந்தோஷப்படுற பைத்தியா